அதான் ஆபிரகாம் இங்கு செய்ததை நம்ம பார்க்கிறோம். என்ன செய்கிறார்? சோதோமின் ராஜா கொடுத்த எந்த காரியத்தையும் ஆபிரகாம் வாங்கவில்லை என்று பார்க்கிறோம். ஆபிரகாமை ஐஸ்வர்யவானாக்கினேன் என்று நீர் சொல்லாதபடிக்கு என்று சொல்லுகிறார். அப்போ ஆபிரகாமுக்கு ஒன்று தெரியும், என்னை ஐஸ்வர்யவானாக்குகிறவர் என் தேவன். கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடைய அவர் வேதனையை கூட்டார் என்று நாம் பார்க்கிறோம். அப்ப நமக்கு வருகிறதான ஐஸ்வர்யம், தேவன் நமக்கு கொடுக்கிறதான நன்மை, அதை தான் நம்ம யாக்கோபு 1:7-17 கூட வாசிக்கிறோம். நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகிறது, அது ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருகிறது என்று பார்க்கிறோம். அப்ப நமக்கான ஆசீர்வாதங்கள் பரத்திலிருந்து வருகிறதா இருக்கிறது. நமக்கான ஆசீர்வாதங்கள் பிதாவாகிய ஜோதிகளின் பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து வருகிறதா இருக்கிறது. அந்த ஆசீர்வாதங்களை மட்டும் நாம் பெற்றுக்கொள்வோம். தேவனுக்கு பிரியமில்லாத, அவருக்கு சித்தமில்லாத எந்த ஆசீர்வாதங்களே ஆகட்டும், அது எந்த காரியங்களா இருக்கட்டும், அது எந்த மேன்மையா இருக்கட்டும், எந்த உயர்வா இருக்கட்டும், அதை வேண்டாம் என்று மறுக்கக்கூடிய கிருபையை கர்த்தர் நமக்கு தரும்படியாக நாம் தேவனை நோக்கி பார்க்கலாம்.